தமிழகத்தில் அடுத்த 10 ஆண்டுகள் திமுக ஆட்சிதான் இருக்கும். உள்ளாட்சித் தேர்தல் பற்றி தேர்தல் ஆணையமும் முதல்வரும் தான் முடிவு செய்வார்கள் என்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திண்டுக்கல்லில் பேட்டியளித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ரெட்டியார்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குட்டியப்பட்டி, அமைந்தராயன் கோட்டை, குட்டத்துப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மையங்கள், நியாய விலைக் கடைகள் உட்பட 3 கோடியே 70 லட்சம் மதிப்பீட்டிலான 10 கட்டிடங்களை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். பின்னர் பத்திரிகையாளர்களை சந்தித்த ஐ. பெரியசாமி கூறியதாவது:
உள்ளாட்சி எலெக்ஷன் முடிய பதவி காலங்கள் முடியிற நேரத்தில் இப்போ தற்பொழுது 2 கட்டமாக உள்ளாட்சிகள் நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
முதல் கட்டம் இப்போ முடிய போகுது. இந்த தேர்தல் முன்கூட்டியே நடக்குமா இல்லை அந்த மாநகராட்சி நகராட்சிகளோட சேர்ந்து நடைபெறும்?
இல்லை, தேர்தலை பொறுத்தளவில் இப்போ இருக்க சூழ்நிலைக்கேற்ப சூழ்நிலைனா நம்ம வந்து இருக்குது. அதுக்கு தேர்தல் கமிஷன் இருக்குது, அதுக்கு தேர்தல் ஆணையம் இருக்குது. அவங்க எப்போ நடத்தலாம்னு சொல்கிறாங்களோ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முடிவு செய்வார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லும், நாங்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லிட்டா முதலமைச்சர் முடிவு செய்வார்.
2026ல அடுத்து அதிமுக ஆட்சி தான் வரும்.
மக்களாட்சி எப்பயும் தமிழ்நாட்டில் இருக்கும். மக்கள் யாரை விரும்புகிறாங்களா வரும். ஆனால் திட்டவட்டமாக சொல்கிறேன், நான் அதை கூட மறைச்சு சொல்ல விரும்பல. மக்கள்கிட்ட இருந்து விலகி போயிடுச்சு அதிமுக. நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னும் ஒரு 10 ஆண்டு இருக்கும்.
தொடர்ந்து தமிழகத்தில் மருத்துவர், ஆசிரியர், வழக்கறிஞர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் எல்லாம் தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு.
அதனால் ஒரு அதாவது நீங்கள் உங்களுக்கு தெரியாதில்ல, ஒரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய ஆக்சிடெண்ட்டோ விபத்துகளோ அல்லது வேறு வகையில் இருக்க ஏற்படக்கூடிய சம்பவங்களோ, ஒரு சம்பவம் ஒரு அதுக்காக வேண்டி நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு இல்லை. தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குது. இந்தியாவிலே தமிழகம் தான் அமைதி பூங்கா இருக்குது. அதுக்கு ஒரே உதாரணம் சொல்கிறேன். உலகத்தில் இருக்க தொழிற்சாலைக்கு ஆரம்பிக்கிறவங்களாம் அங்கே தேடி வர்றாங்கன்னா முதலமைச்சர் சொன்னார், $1 ட்ரில்லியன் கொண்டு வந்துடுவேன் 2030. இப்போ அதை நோக்கி மேலே போய்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு காரணம் அமைதி பூங்கா தமிழ்நாடு. தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குது. அதனால் இது ஏதோ தவறுதலாக நடக்கக்கூடிய சம்பவங்கள், அதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்போம். என்ன தவறு நடந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். ஒன்றும்.